குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
நம்முடைய இந்திய விமானப்படை சாகச நிகழ்ச்சியை கண்டுகளிப்பதற்காக மக்கள் அதிக அளவில் 15 லட்சம் மக்கள் இங்கே திரண்டு மெரினா கடற்கரையிலே திரண்ட போதும் கூட அங்கிருந்த போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகளை சரிவர இந்த அரசாங்கம், மாநகராட்சி மற்றும் chennai காவல்துறை, போக்குவரத்து துறை செய்யவில்லை என்பதுதான் உண்மையான விஷயம். இதுல இதுவரையிலும் 5 பேர் இறந்துள்ளதாகவும் பல நூற்றுக்கணக்கான பேர் மருத்துவமனைகளிலே அவர்கள் அங்கே சிகிச்சை பெறுவதாகவும் சொல்லப்படுகிற இந்த நிலையில என்ன நடந்தது, ஏன் இந்த தோல்வி? இது நுண்ணறிவு பிரிவுடைய தோல்வியா அல்லது நுண்ணறிவு பிரிவு சொல்லியும் காவல்துறை சரியான முறையான நடவடிக்கை எடுக்கவில்லையா? chennai நகரத்துள்ள இந்த நிகழ்ச்சி நடக்கும் இடத்திலிருந்து 10 கிலோமீட்டர் தூரங்களுக்கு மிகப்பெரிய போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதை நாம் கண்டோம். அதே போல ஒவ்வொரு ரயில்வே நிலையங்களிலும், பேருந்து நிலையங்களிலும், சாலைகளிலும், சின்ன சின்ன தெருக்களிலும் கூட மிகப்பெரிய போக்குவரத்து நெரிசலை கண்டோம். மக்கள் பலர் மயக்கமுற்றிருக்கின்றனர். ஏன் இந்த நிலைமை? எதனால் இந்த நிலைமை? ஏன் எங்கு அரசு தோல்வியுற்றது என்பதை அரசு உணர்ந்து அதை மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். இதில் தவறவிட்டது யார்? நுண்ணறிவு பிரிவு காவல்துறையினரா அல்லது போக்குவரத்து காவல்துறையினரா, சட்ட ஒழுங்கு காவல்துறையினரா அல்லது மாநகராட்சியை சேர்ந்தவர்களா? ஏன் இந்த திட்டமிடாத ஒரு செயல்? பல நாட்களாக 15 லட்சம் பேருக்கும் மேலே வருவார்கள் என்று தெரிந்தும் அதற்கான விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்ய முடியாத அரசாங்கம் இதற்கு முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இனி வருங்காலத்திலே இது போன்ற தவறுகள் நடக்காத வண்ணம் இப்பொழுதே திட்டமிட வேண்டும். இதற்கு காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும்.